நேரத்தை எப்படி பயன்படுத்துவது? கிரிக்கெட் வீரர் விளையாட்டின் போது அவர் சந்திக்கின்ற ஒவ்வொரு பாலையும் ஒவ்வொரு ஓவருக்கும் பத்து ரன் எடுக்கிறார். அவரால் அந்த அணிக்கு என்ன பலன்? அவர் மொத்தம் எத்தனை ரன்கள் எடுத்தார் என்பதை பொறுத்தது. அவ்வளவு சிறப்பாக ஆடிய அந்த வீரர் வெகு நேரம் அதிக ஓவரில் ஆடியிருந்தால் அந்த அணிக்கு அதிக பலன் கிடைக்கும். திறமையுடன் சிறப்பாக செய்வனவற்றை அதிக நேரம் செய்ய வேண்டும். அதற்கான நேரத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும். வெற்றி பெற விரும்பும் எவருமே தங்களை தாங்களே கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி, என்னுடைய நேரத்தை சிறந்த முறையில் பயன்படுத்துகின்றேனா என்பதுதான். வெற்றி பெற்றவர்கள் எல்லாம் அவர்களுடைய நேரத்தை வீணாக்காமல் சரியாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். தண்ணீர், மின்சாரம் போலவே நேரம் என்பதும் முக்கியமானது. எல்லோருக்கும் பொதுவானதாக ஒரே சீராக கிடைக்கின்றதாக இருக்கிறது. நமது நேரத்தை வீணடிப்பது பணத்தை வீணடிப்பதை விட மோசமானது. ஆகையினால் நேரத்தை வீணடிக்காமல் சிறந்த முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.